I love Messia.
ஐயா, இன்னொரு ஒரு கேள்வி.
சொல்லுங்க பாஸ்டர்.
ஒன்பதாவது வசனத்துல ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள்னு சொல்றாரு.
ம் ஆ
அப்படின்னா என்ன? இங்க ஆபிரகாம் ஏன் வராரு?
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நல்ல கேள்வி. ஆபிரகாமை குறித்து சரியாக விளங்கி கொள்ளணும் பாஸ்டர். என்னன்னா, யூதர்களுக்கு இங்கே வந்து பெரிய இது என்னன்னு சொன்னால், நாங்கள் ஆபிரகாம் சந்ததிங்கிறதுல ரொம்ப வைராகி, ரொம்ப
வைராக்கியமா
மேன்மை
பெருமையாக இருப்பாங்க.
பெருமை.
மேன்மை மேன்மைக்குரிய காரியம்.
ஆ, அவர்கள் மேன்மைக்குரியவர்களா
நான் இன்னாருடைய புள்ள.
ஓ ஓ
ம் ஓகே.
அப்படிங்கிறதுல ஆபிரகாம சொல்கிறாரு. இன்றைக்கு இதை பார்க்குறவங்களுக்கும் சொல்கிறேன், தேவ பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன், ஆபிரகாமை பற்றி நம்ம சரியாக விளங்கலைன்னா கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஒரு ஒரு சரியான நம்ம புரிந்துணர்வு இல்லாமல் இருக்கிறோன்னு அர்த்தம் பாஸ்டர். சரியா? இப்போ இங்கே சொல்லும்போது ரொம்ப இதாக சொல்கிறாரு. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? யூதர்கள் வந்து கனி கொடுக்காம என்ன நினைக்கிறீங்க?
ம்.
ஆபிரகாம் எங்களுக்கு என்னது த தகப்பன்னு சொல்கிறீங்களே, ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன்னு சொல்கிறீங்களே அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு பெருமைக்காக சொல்லப்படுது.
தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ளாது.
இப்போ ஆபிரகாமை பார்க்கும்போது நல்லா விளங்கி கொள்ளுங்க.
ஆமாம்.
ஆபிரகாம் நிமித்தமாக தான் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும்னு கர்த்தர் சொன்னார் பாஸ்டர்.
ஆமென்.
ஆமென்.
சரியா?
ஆமென்.
ஆபிரகாமுக்கு சொன்ன ஆசீர்வாதத்தில் ரெண்டு காரியம் இருக்குது. என்னன்னு சொன்னால், பன்னெண்டுல வாச்சிங்கன்னா ஏழு விதமான பிளஸ்ஸிங் சொல்றாருல பன்னெண்டுல.
ஆமாங்க. ம்.
ம்
ஆமாம்
அங்கே அங்கே என்ன சொல்றாரு?
ஆதியாகமம் பன்னெண்டாம்.
நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், சரிதானே, உன்னை பெரிய தேசமாக்குவேன், எல்லாமே
ம் ஆமா. ம்
ஆமாம் ஆமாம்.
சொல்றாருல.
ஆமா.
ஆனால் அங்கே என்ன கேட்க மாட்டார்னா கனி கேட்க மாட்டார்.
ஓகே.
ஆ ஆ ஆ
எதுல?
ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல.
ஆதியாகமம் பன்னெண்டுல.
பன்னெண்டுல என்ன கேட்க மாட்டாரு?
ம் கனி கேட்க மாட்டேன்.
கனி கேட்கல. ஆ.
என்ன அர்த்தம்? நான் உனக்கு என்னெல்லாம் செய்வேங்கிறதா இங்க இருக்கு.
ஓகே.
ஆமென்.
ம்.
சரியா?
நான் உன்னை பெரிய
ம்.
ஆ ஆ ஆ
ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன்.
ஆ ஆ ம்
நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ம்
உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன்.
ஆ ஆ
பூமியுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென். இதை
ஆமென்.
ஆமே
சொன்னது வந்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர்.
கர்த்தர்.
ஆமே.
ஆமென்.
ஆமென்.
சரியா பாஸ்டர்?
எஸ்.
இதை சொல்லி இப்போ வந்து கணக்கின்படியே நாலாயிரம் வருஷம் ஆச்சு.
ஆ.
ம்.
ஆமென்.
ஆமென்.
நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு, இந்த பூமியில் இருக்க வம்சங்கள் எல்லாம் உன் மூலம் தான் ஆசீர்வதிக்கப்படும்னாரு.
ம்.
ஆபிராம்ட்டே சொல்றாரு.
ம் ம்.
சரியா பாஸ்டர்? அப்படி சொல்றார?
ஆ.
ஆமாங்க.
ஆமென்.
அப்படி அப்படி சொல்லும்போது நல்லா விலகி கொள்ளுங்க. இதுல நான் உனக்கு என்ன செய்வேன்னு தான் சொல்றாரு. சரியா?
ஓ.
கரெக்டு.
அதனால யூதர்கள் எல்லாருமே இதை கிளைம் பண்ணி புடிச்சுக்குவாங்க, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை புடிச்சுக்குவாங்க.
ஆ.
கொடுக்குறதுன்னு சொன்னீங்களே, எனக்கு கொடுங்க.
ஆஹ் இதெல்லாம் கர்த்தர் கொடுக்கிறது.
Okay okay.
ஆனா கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட கேட்கிறார்ல, அதை வந்து கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
அது வந்து இந்த
ஆ.
நீ நீங்க பதினெட்டு பத்தொன்பது வாசிங்க பாஸ்டர்மா.
பதினேழாம் அதிகாரத்துல இருக்கு, அதுவாங்க. பதினெட்டாம் அதிகாரம்.
பதினெட்டு பத்தொன்பது வாசிங்க.
கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றும்படியாய் அவன் தன் பிள்ளைகளுக்கும் தனக்கு பின்வரும் தன் வீட்டாருக்கும் நீங்கள் நீதியையும் நியாயத்தையும் செய்து கர்த்தருடைய வழியை காத்து நடவுங்கள் என்று கட்டளையிடுவான் என்பதை அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஆ ம் ஆ ஆமென்.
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 இது நான் உனக்கு சொன்னதுனால நீ பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ஓன்ட்ட இருந்து எனக்கு வருது இல்லை, அதான் கனி.
ம்.
ஸ்தோத்திரம்.
சொல்ல புரியுதா பாஸ்டர்?
ஆமென்.
ஆமென்.
இப்ப யூதர்களுக்கு எல்லாருக்குமே எதை பிளஸ்ஸிங்கா புடிச்சுக்குவாங்க?
அவர் சொன்னதை
வாங்கிறது மட்டும்தான்
ஆண்ட
வாக்குத்தத்தத்தை.
ஆஹ் வாக்குத்தத்தத்தை பிளஸ் பண்ணிக்குவா புடிச்சுக்குவாங்க.
ஆண்டவர் சொல். ஆ.
எங்கள் நிமித்தமாக தான் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படணுங்கிறது ஓகே, நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததின்னு.
ம் ம்.
ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? ஆபிரகாம்கிட்ட கேட்கிற கனி என்னன்னா, ஆபிரகாம் தனக்கு பின்னொரு சந்ததிக்கெல்லாம் எதை சொல்லணும்?
நீதியையும் நியாயத்தையும்.
நீதி.
ஆஹ் அதைத்தான் இங்க யோவான் கேட்கிறாரு.
ஓ.
அந்த நீதியை நியாயத்தை நீ கை கொண்டிருந்தீன்னா ஆஹ் சந்ததின்னு சொல்லலாம்.
நீ சொல்லிக்கலாம், ஆபிரகாமுடைய சந்ததி சொல்லிக்கலாம்.
சந்ததின்னு சொல்லிக்கலாம்.
சரியா பாஸ்டர்மா? நான் அந்த இடம் புரியுதா உங்களுக்கு?
ம் ம்.
நாமளும் அதான் சொல்லிட்டு இருக்கோம். ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோப்பின் தேவனும் எங்க தேவனே.
அதே தாங்க. இப்ப இந்த இந்த பாயிண்ட சொல்றேன் பாருங்க, இந்த பாயிண்ட சொல்றேன்.
ஆ.
இதே தான் கிறிஸ்தவர் என்ன சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து எனக்காக மரித்தார் என்று சொல்லி கனி கொடுக்க வேண்டிய இடத்துல கனி கொடுக்காம இருக்கிறாங்க.
ஆ.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
அதுதான் இன்றைக்கும் வாக்குத்தத்தங்களை தான் அதிகமா.
புடிச்சுக்கிட்டு கிறிஸ்துவ விட்டுறாங்கல்ல.
ஆமா.
எனக்குள்ள இருந்தா தான் உங்களால என்ன பண்ண முடியும், கனி கொடுக்க முடியும்னு ஆண்டவர் தெளிவா சொல்றாரு.
கனி கொடுக்க.
எனக்குள்ள இருந்தீங்கன்னா தான், நிலைத்திருந்தால்
ஓகே
நீங்கள் கேட்டுக்கொள்வதை கொடுக்க முடியும், நிலைத்திருந்தா நீங்க கனி கொடுப்பீங்க.
ஆமென்.
சரிதானே பாஸ்டர்?
எஸ்.
இவங்க என்ன சொல்றாங்க, நீ விசுவாசிச்சா நல்லா இருப்ப, விசுவாசி விசுவாசி விசுவாசிக்கிறாங்க. இதுதான் இப்ப கிறிஸ்துவத்தில் இருக்க பிரச்சனை. சொல்றது புரியுதா பாஸ்டர்?
ஓகே.
ஓகே ஓகே.
நிலைத்திருக்கிறது தான் முக்கியம்.
ஆ.
ஆ
எல்லாமே உலகத்து மனுஷன் கூட நம்ப நம்புறானே, நான்
ஆ.
விசுவாசிப்பான்ல பாஸ்டர், விசுவாசிக்கிறது முடியும் தானே,
நம்புறான், அவர் தெய்வம்னு ஏத்துக்கிறான்,
கண்டிப்பா.
அதை தானே.
புறஜாதி தேவனை
எல்லா மக்களும் ஏத்து.
ஆ
அறியாதவங்க இயேசுவை நான் நம்புறேங்க, இயேசுவை நான் ஆமாங்க, அவர் எனக்கு சுகம் கொடுப்பாரு,
ஆ ஆ நல்லவர்.
ஆ
நான் நம்புறேங்கன்னு
ம்.
ஆ ஆ ம் ம்
சொல்றாங்க. அது வேற. ஆனா கிறிஸ்துவுக்குள்ளே நிலைத்திருக்கிற அவருடைய ச- கட்டளைக்கு அதுல நிலைத்திருக்கிறவர்கள் தானே கனி கொடுக்க முடியும்.
ம் ம் என்னில் நிலைத்திருங்கள்.
ம்.
ஆமென்.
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 அவருக்குள் வேரூன்றி. புரியுதா உங்களுக்கு?
Okay okay.
இதுதான் வேதம் சொல்லுது. அப்படி வேரூன்னா தான் கிறிஸ்துவுக்கு ஏற்ற கனியை உங்களால் கொடுக்க முடியும். சரியா பாஸ்டர்?
ஆமென்.
ஆமென்.
அப்ப இங்க என்ன சொல்றாங்க, நாங்க ஆபிரகாம் சந்ததின்னு சொல்றாங்க. சரியா பாஸ்டர்?
ம்.
அப்போ கேட்கிற எல்லாருக்கும் சொல்லுகிறேன், ஆபிரகாம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பாக கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, பூமியில் இருக்கிற வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படணும். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களையும் எடுத்துக்கங்க. சரியா பாஸ்டர்? கேட்குறவங்களுக்கும் சொல்றேன், உலகத்தில் இருக்கிற எல்லா மதங்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்படி ஒரு வாக்குத்தத்தம் இருக்கிறதா? சரியா?
கிடையாது.
இல்லை,
இப்படி ஒரு வாக்குத்தத்தம் இருக்கா? நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பாக சாட்சியா இருக்கு.
ம்.
நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகமே முழுவதும் எப்படி இருக்குன்னு யாருக்குமே என்ன செய்யாது,
தெரியாது.
கிடையாது.
தெரியாது. அப்போ ஒருவனை கூப்பிட்டு வந்து சொல்றாரு, ஒருவனை அழைத்து சொல்றாரு, இந்த பூமி இருக்கிற வம்சம் எல்லாம் உன்னாலதான் ஆசீர்வதிக்கப்படுனாரு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உட்காந்துருக்குறோம். இன்னைக்கு எடுத்து பாருங்க, இன்னைக்கு இந்த யூடியூப் சேனல்ல இருந்து, லைட்ல இருந்து, போட்டிருக்க ட்ரெஸ்ல இருந்து, ஏரோப்ளான்ல இருந்து, நீங்க ட்ரெயின்ல இருந்து, எல்லா ஸ்டடி மெட்டீரியல்ல இருந்து, ஆப்ரேஷன்ல இருந்து, ஃப்ளையிங் மெட்டீரியல் எல்லாமே எடுங்க பாஸ்டர். வேர்ல்டு வைடு எடுங்க. சேட்டலைட்ல இருந்து, சரியா பாஸ்டர்? ஒரு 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 மெடிசன்ல எடுங்க, ஒரு ஃபுட்டில் எடுங்க, ஸ்டிச்சிங் கிளாத்தில் எடுங்க, எல்லாவற்றிலும் இந்த மூணு பேருடைய ஆதிக்கம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. இந்த மூணு பேருமே ஆபிரகாமுடைய சந்ததி.
ஆமென்.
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 யூதர்கள் இல்லாமல் எந்த கண்டுபிடிப்பும் இல்லை, கிறிஸ்தவர்கள் இல்லாமல் எந்த கண்டுபிடிப்பும் இல்லை. சரியா? இஸ்லாமியர்கள் இல்லாமல் எங்கேயுமே என்ன கிடையாது. இந்த ஃப்ரூட்ஸ் ஐட்டம், நட்ஸ் ஐட்டம்லாம் அங்கே தான், அவங்க தான் மெஜாரிட்டி. ஆயில் ஐட்டம் அங்கேருந்து வருது. சரியா பாஸ்டர்?
என்ன? ம்.
எண்ணெயெல்லாம் இங்கே தானே பாஸ்டர் வருது.
ஆமா.
ஆமாம்.
பேரிச்சம்பளம்லேருந்து எல்லாமே இங்கே, பெட்ரோல் அங்கேருந்து எல்லாமே வருது தானே பாஸ்டர்மா?
அது பெட்ரோல் கூட.
இப்போ இந்த மூணு பேர் இல்லைன்னு வச்சுங்களேன், இது எப்படி தெரியுமா இருக்கும்? பூமி சுடுகாடு மாதிரி இருக்கும். சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது புரியுது.
கண்டிப்பா.
சிவிலைசேஷன் இருக்காது பாஸ்டர்.
கண்டிப்பா.
சொல்றது புரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் இமேஜினேஷன் பண்ணீங்கன்னா யார் உண்மையான கடவுள்னு தெரிஞ்சிடும். சரியா?
ஓ.
நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாருங்க, உன்னாலதான் பூமியில் இருக்கிற வம்சம் எல்லாம் ஆசீர்வதிக்க பண்ணுவேன்.
ஆசீர்வதி.
அல்லேலூயா.
இன்னைக்கு சொல்லுங்க ஆமென்.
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 இன்னைக்கு சொல்லுங்க, இந்த மூணு பேர் இல்லாம, இந்த மூணு பேரை எடுத்துருங்க இந்த பூமியில எடுத்துட்டு இந்த பூமியை பாருங்க எப்படி இருக்கும்னு, வறட்சியா இருக்கும்.
கண்டிப்பா.
ஆமென்.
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 வேற எந்த மதங்களிலும் இல்லை இப்படி.
இருளா தான் இருக்கும்.
இருளாதான் பாசமா இருக்கும். எல்லாம் எல்லாம் வந்து சுயநலவாதிகளாக இருப்பார்கள். ஆமென்.
ஆமென்.
அவங்க அவங்க குடும்பம் அந்த குரூப் தான் இருக்கும். ஆமென்.
ஆமென்.
எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட காரணம் என்ன? கர்த்தர் தான். ஆமென்.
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 அன்னைக்கு ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணும்போது ஆபிரகாமுக்கு அன்னைக்கு பெருசா தெரிஞ்சிருக்காது.
வாக்கு பண்ணார்.
ஆமென்.
ஆமென்.
இன்றைக்கு ஆபிரகாமுடைய சந்ததியாக, கிறிஸ்துவின் சந்ததியாக நீங்களும் நானும் இன்னைக்கு எல்லாருக்குமே சாட்சி சொல்ல முடியும். ஆமென்.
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 ஆபிரகாம் எங்களுடைய ஆவிக்குரிய விசுவாச தகப்பன்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அப்ப மூணு பேருக்குமே இது இந்த இன்ஹெரிட்டன்ஸ் வருது பாஸ்டர்.
ம்.
சரியா? அப்ப இவங்க எல்லாமே யூதர்கள்ட்ட என்ன பிரச்சனை சொல்றாரு இங்க யோவான் என்ன சொல்றாரு? நீங்க ஆபிரகாம் தகப்பன் சொல்றீங்க, ஆபிரகாமுக்கு இன்னொன்னு கேட்டாரு, ஒன்ன கொடுத்தாரு, சரியா?
ஆமென்.
ம் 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 எஸ்.
அதை பெற்றுக்கொண்டீங்க. ஒன்ன கேட்டார்ல, ஆ
ஆ, அதை செய்த
அதை செய்தான் நீங்க சொல்லுங்க, இல்லைன்னா அந்த உறவு கொண்டாடாதீங்க.
அதை செஞ்சிரு ஆ அதை சொல் ஆ அதை தான் இங்க சொல்றாரு பாஸ்டர்.
ஆ, கர்த்தர் நல்லவர்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப சொல்லிட்டு தான் என்ன சொல்றாரு, நீங்க வந்து ஆபிரகாம் டு our ஃபாதர்னு சொல்லாத.
ம்.
Do not think of saying to yourselves we we have we have Abraham.
நினைக்கவே கூடாதுன்றாரு. சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், நினைச்சு கூட பார்க்காத, ஆ, நினைக்காத.
நினைக்காதங்க. Do not think of, அப்படிதான் இருக்கு, அப்படிதான் இருக்கு, அப்படியே நினைக்காத.
ஸ்தோத்திரம்.
ஆனா நம்ம ஜனம்
ஆ,
ஆ ஆ ஆ ஆ
ஆபிரகாமின் ஆசீர்வாதம் வாக்கு தத்தம் எனக்கு தான் உரியது, எனக்கு தான் உரியதுன்றாங்க.
ஸ்தோத்திரம்,
உரியது.
ஆனா இங்க தெளிவா ஆண்டவர் சொல்லியிருக்காரு, கர்த்தருடைய வழியில நீ ந- நட நட காத்து நடவுங்கள் என்று கட்டளையிட்டு
ம் நடத்தணும். ம் ம்
தன்
இருக்கிறார்
ம்
பிள்ளைகளுக்கு.
இல்லையா?
அதனால தான் இங்கே கேட்கிறாரு.
தன் பிள்ளைகளுக்கு சொல்ற ஒரு கட்டளை, அ- அவருடைய வழியில நடங்கன்னு சொல்றாரு, தெளிவா சொல்றாரு.
ஆ கட்டளையிடுமா? ம் ம்
ஆனா இங்க வாக்குத்தத்தத்தை புடிச்சுக்கிறாங்க, அவருடைய வழியில நடக்கிறத விட்டுடுறாங்க.
புரிஞ்சுட்டு
ஸ்தோத்திரம்,
அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவர் எதிர்பார்க்கிற கனியை கொடுக்கலையே, அதான் இங்க பிரச்சனையே.
ஸ்தோத்திரம்.
ம்.
ம்.
அதை தான் சொல்றாரு, மனம் திரும்புதல் கேட்ட கனின்னு கேட்டுட்டு தான் இங்க வர்றாரு.
ஓகே.
நீங்க கிளைம் பண்றீங்க, நீங்க ரொம்ப ப்ரௌடா இருக்கிறீங்க, பட் அவர் ஆபிரகாம் இப்படி இல்லையே.
ம்.
ஆண்டவர் கூட ஒருத்தர் சொல்லுவாரு, நான் ஆபிரகாமுக்கு முன்பே இருக்கிறேன்.
ஆமென்.
ஆமாங்க.
ஆமென்.
ஆமா சொல்றார்.
ஆமென்.
ஆபிரகாம் உங்க நீங்க நீங்க நம்புற ஆபிரகாம் இப்படி எனக்கு செய்யலையே.
ம்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்,
அவர் என்னுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சவராச்சே, நீதிக்கு கீழ்ப்படிஞ்சவராச்சே, நீங்க எதிர்த்து நிக்கிறீங்களே கேட்கிறாரே.
ஆ. ஆ.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்,
இப்ப தேவன் விரும்புகிற காரியம் நான் கொடுக்குறேன், அதற்கேற்ற கனி கொடு. ஆமென்.
ஆமென்.
அதை தான் இங்கே சொல்றார்.
ம்.
சரியா? அதனால தான் இது அவருக்கு மாத்திரமல்ல, நம்ம எல்லாருக்குமான காரியங்கள் என்னன்னு சொன்னா, நாம நம்ம இப்படி நினைக்கிறோம், இயேசு கிறிஸ்து எனக்காக சிலுவையில
ம்.
ரைட்.
மரிச்சிட்டாரு, அதனால கிராண்டட் நினைக்கிறோம். பட் நம்மள்ட்ட எதிர்பார்க்கிறாருல, என்னில் நிலைத்திருந்து கனி கொடாத செடி எதுவோ அது வெட்டப்படும் சொல்றாருல.
ஆமென்.
ஆமென்.
ஆமா பசுமா, சரியா? இப்ப இப்ப இதுதான் இங்க இருக்க கிளியரான விஷயங்க. அதனால அதை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணாதீங்க.
ம். ஓ.
செகண்ட் பார்ட் இருக்குல்ல, அதையும் பாருங்கன்னு சொல்றாரு.
ம். ஓகே.
ஆ இப்போ ஆ ஆ
அடுத்தது அதுலயே இருக்கு ஐயா. அஹ் தேவன் அஹ், நினைத்து கொள்ளாது இருங்கள், தேவன் அஹ், கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளையை உண்டு பண்ண வல்லவராய் இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்றார்.
ம் ஆ ம் ம் ஆ
இது ஏன் சொல்றாரு?
ஆ ஆ இது என்னன்னா, இது ரொம்ப ஒரு அருமையான விஷயம் பாஸ்டர். என்னன்னு சொன்னா, நீங்க ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன்னு சொல்றீங்க, சரியா?
ம்.
ஆனா நீங்க கனி கொடுக்கல, சரியா?
ம்.
ஆனா தேவனை பத்தி நல்லா விளங்கி கொள்ளுங்க.
ம்.
தேவன் வந்து ஆபிரகாமுக்கு பிள்ளை கல்லிலிருந்து கொடுப்பாருங்கிறார்.
ம். ம்.
இது ஒரு தீர்க்க தரிசனமான விஷயம் பாஸ்டர்.
ம். ம்.
சரியான தீர்க்க தரிசனம், ஃபுல் ரெவலேஷனாக உள்ள தீர்க்க தரிசனமாக இங்கே சொல்லப்படுது.
ஓ. ஆஹா.
இதை யார்கிட்ட சொல்றாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் விரும்பி ஞானஸ்தானம் பெற்று திரும்பி வரும் பொழுது அந்த பரிசேயர் சதுசேயர்லாம் வர்றாங்க தானே, அவங்கள்ட்ட தான் அதை சொல்றாரு.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
சரியா?
ம்.
பரிசேயர்கள் சதுசேயர்கள் வர்றாங்க தானே,
ஆமா, வராங்க.
ஆமா, ஆமா.
ஏழாவது வசனம்.
அவங்கள்ட்ட தான் சொல்றாரு, நீங்க ஆபிரகாம் பிள்ளைன்னு நினைக்கிறீங்க, சரியா?
ம்.
ஆனா ஆபிரகாம் என்ன பண்ணுவாரு? கல்லுகளினாலே என்ன பண்ணுவாரு?
தேவன் பிள்ளையை தருவார்.
அந்த ஆபிரகாம் பிள்ளை கொடுப்பாரு அப்படின்னா இருப்பாருங்களேன்.
பிள்ளைகளுக்கு தர வல்லவர்.
அதை நம்ம லைட்டாக எடுக்க முடியாது. அதுக்குள்ள ரொம்ப ஆழமான என்ன இருக்குது?
சத்தியம் இருக்கா?
சத்தியம் இருக்கிறது, தீர்க்க தரிசனம் மறைவு இருக்கிறது.
ஆஹா.
ஆமென்.
கிறிஸ்துக்குள்ளார வருகிற பிள்ளைகளை அங்க வெளிப்படுத்தி காமிக்கிறாரு. ஸ்தோத்திரம்.
ஆ வெளிப்படுத்தி காமிக்கிறார்.
ஆமென். அவர் தானே கல்லா இருக்கிறாரு.
கரெக்ட் பாஸ்.
மூளைக்கல்.
ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர்.
ஆமென். இப்போ என்ன சொல்றாரு?
ம்
தேவன் தேவன் போது யூதர்களுக்கு தெரியும் தானே பாஸ்டர்?
ம் ஆமா
ஆதி அவன் படிச்சிருப்பாங்க எல்லாருமே.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
இவங்கெல்லாம் யாருன்னா பரிசேயர் சதுசேயர் தானே,
ஆமா,
ஆமா
எல்லாம் வேத வேதம் தெரிஞ்சவங்க தானே.
வேத வல்லுநர்கள் தான்.
ஆமா ஆமா ஆமா
ஆ சரிதானே?
ம்
அப்ப அவங்கள்ட்ட சொல்றாரு, பாரு, ஆதாம தேவன் எப்படி சிருஷ்டித்தாரு? மண்ணுல இருந்து சிருஷ்டித்தார்.
மண்ணுனால
மண்ணுல இருந்து
மண்ணுனால சிருஷ்டித்து அதுக்கப்புறம் எப்படி உருவாச்சு?
அவருடைய ஜீவ சுவாசத்தை ஊதி.
அவருடைய நாசில சுவாசத்தை ஊதினா.
ஆஹ் மண்ணுனால சிருஷ்டித்து மாமிச வித்துனால பெருகுச்சு.
ஆமா ஆமா
அடுத்தடுத்து எப்படி?
ஆமா,
மாம்சம்.
ஆமா.
மாம்ச ம்
மாமிச வித்து. ஆபிரகாமுக்கு எப்படி உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி என்ன பண்ணாரு? உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி திரும்பி இப்ப என்ன செய்ய? மாமிச வித்துனால பெருக பண்ணார்.
ம்.
சரியா பாஸ்டர்?
ஆமா,
ம்
அங்கே என்ன பண்ணார்?
ஆதாம்.
ஆதாமுக்கு மண்ணுனால உண்டாக்கி வித்துனால பெருகுச்சு. சரியா?
கரெக்டு.
இப்ப நம்ம இவருக்கு என்ன பண்ணாரு? உடன்படிக்கையை உறுதிப்படுத்தினார். நீங்க ஆமா, நீங்க ஆதியாகமம் ரெண்டு ஏழு வாசிங்க.
ஆபிரகாம்.
ஆதியாகமம் ரெண்டு ஏழு.
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ம் ம் ம்
மனுஷன் ஜீவாத்மாவானான்.
ஆமென்.
ஆமென்.
இது இதுதான் ஃபர்ஸ்ட் ஆதாமுக்கு. இப்ப இதுக்கு வந்தீங்கன்னா உடன்படிக்கை உறுதிப்படுத்தி மாமிச வித்துனால பெருக பண்றது. அதே ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினேழு பதினெட்டு வாசிங்க.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ம் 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 ஆ ஆமென்.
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 இங்க உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி பெருக பண்ணுகிறார். சரியா? இப்ப மூணாவது இங்க என்ன சொல்றாரு? கல்ல அஸ்திபாரப்படுத்தி. சரியா பாஸ்டர்?
ஓகே.
கல்ல அஸ்திபாரப்படுத்தி தேவ வசன வித்துனால பெருக பண்ண போகிறார் அப்படின்னு தீர்க்கதரிசனம் தான் அதுல இருக்கு.
ஓ, அல்லேலூயா.
ஆமென். அதை தான் இங்க சொல்றாரு. ஆபிரகாமுக்கு கல்லுகளினாலே என்ன பண்ணுவாரு? பிள்ளைகளை உண்டு பண்ணும் வல்லவராய் இருக்கிறார் சொல்றாருல பசங்க.
பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவர் அவர்.
ஒரு இடத்துல நீங்க துதிக்கலைன்னா கல்லுகள் துதிக்கும்னு சொன்னார்ல,
ஆமா, இந்த கல்லுகளே.
ஆமா.
ஆமாங்க.
அது ரொம்ப ஆழமான ரெவலேஷன் பாஸ்டர். சரியா? இப்ப நீங்க இது வாசிங்க, அப்போஸ்தலர் நாலு பதினொன்னு.
வீடு கட்டுகிறவர்களாகிய உங்களால் அற்ப அற்பமாய் எண்ணப்பட்ட அவரே மூலைக்கு தலைக்கல்லானார்.
ம் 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 ம்
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை.
ம் ம்
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றார்.
ம் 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 ஆமென்.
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 அப்ப ரட்சிப்பு வரப்போகுது, இதான் மூளை கல்லு அப்படிங்கிறதுக்காக சொல்லப்பட்டார்.
ம்
இந்த கல்லுக்கு எதுன்னா தானியேல் எடுத்துக்கொள்ளுங்க. தீர்க்க தீர்க்கதரிசி தானியேல் புஸ்தகத்துல
ஆ, ஒரு கல் உருண்டு வரும் அப்படின்னு.
ரெண்டாவது அதிகாரம், ஒருத்தவங்க முப்பத்தி மூணு, ஒருத்தவங்க நாற்பத்தி நாலு வாசிங்க.
ரெண்டு.
தானியேல் ரெண்டு முப்பத்தி மூணு.
ம் இது பேதுருவை பத்தி சொல்றது இல்லை பாஸ்டர்மா.
ஆ, அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது.
ம் ம் தானியேல் ரெண்டு முப்பத்தி மூணா நா நாற்பத்தி நாலு.
ஆமா. நாற்பத்தி நாலு. அந்த ராஜாக்களின் நாட்களிலே பரலோகத்தின் தேவன் என்றென்றைக்கும் அழியாத ஒரு ராஜ்யத்தை எழும்ப பண்ணுவார்.
ம் ம்
அந்த ராஜ்யம் வேறே ஜனத்துக்கு விடப்படுவதில்லை.
ம்
ஒரு கல் கையால் பெயர்க்கப்படாமல் மலையிலிருந்து பெயர்ந்து உருண்டு வந்து இரும்பையும் வெண்கலத்தையும் களிமண்ணையும் வெள்ளியையும் பொன்னையும் நொறுக்கினதை நீர் கண்டீரே.
ஆ ஆ ம்
அப்படியே அது அந்த ராஜ்யங்களை எல்லாம் நொறுக்கி நிர்மூலமாக்கி தானோ என்றென்றைக்கும் நிற்கும்.
ம் ம் ஆமென்.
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 அந்த கல்லுல தான் என்ன உண்டாக போகுது? ஆபிரகாமுக்கு
பிள்ளைகளை உண்டாகும்.
சந்ததி.
பிள்ளைகள் உண்டாக போகுது. ஆமென்.
ஓகே.
ஆமென்.
ஆ, ஸ்தோத்திரம்.
இந்த தீர்க்க தரிசனத்தை என்ன செய்யறாரு?
ஓ,
மறைமுகமாக சொல்றாரு.
அங்கே சொல்லிட்டாரு, ஏய் நீ கனி கொடுக்கல, கல்ல இருந்து என்ன வரும்? ஆபிரகாமுக்கு பிள்ளை வரும் அப்படின்னு.
பிள்ளை வரும்.
ஆமென்.
ஆமென்.
அப்ப ஆபிரகாமுடைய குமாரனாக யார் வர்றா?
இயேசு
இயேசு கிறிஸ்து.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அவர் தான் சபைக்கு என்ன வர்றாரு?
மூளைக்கல்.
மூளைக்கல்லாக வர்றாரு.
மூளைக்கல்ல.
இந்த கல்லு பேதுருவை சொல்ற கல்லு கிடையாது. பேதுருவ
இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் என்று சொல்ற வார்த்தை
கிறிஸ்துவை.
ஆ பேதுரு அல்ல, பேதுருவுக்கு சொல்றது வந்து பேதுரு வந்து இப்ப நம்ம தான் பேதுரு பேதுருன்னு சொல்றோம் பாஸ்டர்.
பேதுருவை அல்ல.
ஆமாம்மா.
அவர் பேர் என்னதான்? அவர் பேர் பேதுரு கிடையாது, சரியா? ஏன்னா பேதுரு
கேபா கேபா
கேபா.
கே, அதாவது அராமிக்ல கேபாயா,
ஆ
ஓகே.
அவர் பேர் என்ன? யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
நாகி
சீமோன்.
சீமோன்.
நீ இனிமே என்ன பண்ணப்படுவாய்? கேபா எனப்படுவாய்ன்னு சொன்னார்,
கேபா.
எனப்படுவாய்.
சரியா?
ம்.
ஓ ரைட்.
அவர் அவர் ஒரு நாளும் பேதுருன்னு கூப்பிட்டதே கிடையாது.
ஆ.
பேதுருவுக்கே தான் பேர் பி பே பேதுருன்னு தெரியாதுங்க, பெட்ரோஸ்ன்னு தெரியாதுங்க, சரியா?
ம்.
பேதுரு பேதுருவுக்கு கேபான்னா கல்லு, கேபாக்கு கிறிஸ்து பேதுருன்னு அர்த்தம்னு சொல்லி இவங்க மொழி மொழி மாற்றம் பண்ணாங்க.
ஓகே.
மொழியை டிரான்ஸ்லேட் பண்ணதுனால அது என்ன பண்ணாங்கன்னா பெட்ரோஸுங்கிற பேரை போட்டாங்க.
ஓகே.
ஏன்னா பெட்ரோஸ்னா ஸ்டோன்.
கல். ம் ம்.
ஸோ ஆண்டவர் யாரை பார்த்து சொல்லல,
பேதுரு பார்த்து சொல்ல.
பேதுருவை பார்த்து
பேதுருவை பார்த்து சொல்லு.
சொல்லலை.
பேதுருன்னு சொன்னதே கிடையாதுங்க. கிரீக்ல சொன்னதே கிடையாதுங்க,
ம் ம்
ம்.
சரியா? அவர் அவர் எப்படி தான் கூப்பிட்டுருப்பாரு?
கிரீக்ல பேசல அவரு.
யோனாவின் குமாரனாகிய சீமோனே, அதான் அவருடைய பேரேங்க.
சீமோனே. ஆமா, எப்ப கூப்பிடும் போது அதை தான் சொல்றாரு.
ஆ அதான் அவருடைய பேரு.
ஓகே.
அவரை சொல்றாரு அராமிக்ல சொல்லும்போது கேபானா அராமிக்ல ஸ்டோனுங்க,
ஓ
ஓகே.
எபன்னா கிரீ ஹீப்ருல ஸ்டோனுங்க, சரியா?
ஓகே.
இப்போ என்ன பண்ணாங்க, இதை டிரான்ஸ்லேட் பண்றதுனால கல்லுன்னு போடணுமேங்கிறதுனால தான் பெட்ரோங்கிற வார்த்தையை கொண்டு வர்றாங்க.
பெட்ரோ தான் பீட்டரா மாறுது, பீட்டர் தான் நமக்கு பேதுருவா கொண்டு வர்றோம்.
ஓ.
ஸோ அப்போ ஆண்டு இப்போ பரலோகத்தில் போயிட்டு பேதுருன்னு கூப்பிட்டு பேதுருவை பார்த்து பேதுருட்டீங்கன்னா பேதுருக்கு முழிப்பார் பெப்பன்னு.
ஆ.
சரியா?
தெரியாது.
ஆ.
ஆ, அவர் பீட்டர்னாலும் புரியாது,
சீமோனே தான் புரியும்.
சீமோனே,
சீமோன் தான்.
அவரோட பேரு ஒரிஜினல்.
ஆ, அப்போ அவங்க அப்பா பேர் யோனாவின் குமாரனாகிய
ஆமா, அங்கதான் போட்டிருக்கு, யோனாவின் குமாரனாகிய சீமோனே
சீமோன்.
ஆ ஆ நீ கேபா.
நீ பாக்கியவான்.
எனப்படுவாய்.
ஆ யோ யோவானில் வாசிங்க, ஒன்று நாற்பத்தி ரெண்டு வாசிங்க. அந்த கல் கிடையாது,
ம் இல்லை.
அந்த கல் இது
யோவான் ஒன்று.
கிடையாது.
கிடையாது, இது கர்த்தர்.
ஒன்று நாற்பத்தி ரெண்டு. பின்பு அவனை இயேசுவினிடத்தில் கூட்டிக் கொண்டு வந்தான்.
ஆ ம்
இயேசு அவனை பார்த்து, நீ யோனாவின் மகனாகிய சீமோன், நீ கேபா எனப்படுவாய் என்றார்.
ம்
கேபா என்பதற்கு பேதுரு என்று அர்த்தமாம்.
ஆ அப்படின்னு இவங்க என்ன பண்றாங்க, மொழி மாற்றம் பண்ணும்போது கேபான் தான் சொன்னாரு.
ஓ.
கேபான் எனப்படுவதற்கு பெட்ரோஸ்னு கிரீக்கில் மாத்தினாங்க.
ஓகே
அவர் சொல்ல, அவர் கிரீக்கில் சொல்லவே கிடையாது. பேதுரு உன் பேர் பெட்ரோன்னு சொல்ல, இவங்க இவங்க சொன்னாங்க.
ம் ம்
ஏன்னா அது கிரீக்கில் எழுதப்பட்டதுனால சொன்னாங்க. ஆண்டவர் பேசியிருப்பாருன்னா பேசியிருக்க மாட்டாரு.
ஓகே
சர்ச்சுக்குள்ள உள்ள போகும்போது சினகால பேசினதெல்லாம் ஹீப்ரு பஸ்டமா, வெளியில பேசினதெல்லாம்
ஓ.
அராமிக்.
அராமிக்கும் ஹீப்ரு. சரியா?
ரெண்டு தான் போயிருக்கு.
ரெண்டும் தான் பேசுறாங்க, பண்ணல.
கிரீக் அங்கே பேசப்படலை.
வெளியில அபிஷியல் கவர்மெண்ட் இது வந்து கிரீக். ஏன்னா கிரீக் அவங்க தான் ஆண்டு கொள்றாங்க, இஸ்ரேல் தேசத்தை ஆள்றது அவங்க தான்.
ஆமா, கிரேக்கர்கள்
சரியா? அப்போ ஸ்ட்ரீட் லாங்குவேஜ் என்னன்னு சொன்னால் அராமிக் தான். சரியா?
ம்.
பட் பிபிலிக்கல் பிபிலிக்கல் லாங்குவேஜ் எதுன்னா ஹீப்ரு தான். சரியா?
ஓகே ஓகே
ஹீப்ரு பைபிள் தான் அவர்கிட்ட கொடுக்குறாங்க, அதை தான் அவர் வாசிக்கிறார். ஸோ இந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கணும். இப்போ நியூ டெஸ்ட்மெண்ட் கிரீக்கில் எழுதப்பட்டிருக்கனால கர்த்தரே கிரீக் தான் பேசினார் என்ன செய்ய முடியாது,
வரணும்.
சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது முடியாது
சொல்ல முடியாது. கிரீக்கை வந்து கர்த்தர் வந்து அநேக விஷயங்களில் தொடலை பாஸ்டர், அநேக விஷயங்களில் தொடலை.
தொடலை.
அவர் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தன்னுடைய தன்னுடைய ஜனங்கள் அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் வர்றாரு. சரியா?
ஓகே.
அதனால தான் கிரீக்கை நம்ம என்ன செய்யறது இல்லை, மேன்மை பாராட்டுறது இல்லை.
இல்லை
ஹீப்ருல இருக்கிற டெப்த்து கிரீக்கில் என்ன செய்யலை,
இல்லை
இல்லை.
இல்லை. படிச்சு பார்த்ததுனால நம்ம சொல்கிறோம், இருக்கிற சத்தியத்தினால நம்ம சொல்கிறோம்.
ஓகே.
ஆமென், ஆமென்.
சரியா? பேசுங்க.
கர்த்தருக்கு பிரியமான பரிசுத்தவான்களே, இந்த நாட்களிலே நீங்கள் இந்த செய்திகளை தொடர்ந்து கேட்டு வருகிறீர்கள் என்று சொல்லி விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் கேளுங்கள். அநேக அஹ், ரகசியங்களை நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள் சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பாருங்கள். மற்றவர்களுக்கும் இதை குறித்து நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். ஏனென்று சொன்னால் நாம் இருக்கும் இந்த காலம் கடைசி காலமாக இருக்கிறது. ஆகவே ஜனங்கள் எல்லாரும் வேதத்தின் அடிப்படையில் ஒரு தெளிவு உண்டாக வேண்டும். இன்னைக்கு அநேக குழப்பங்களும் சஞ்சலங்களும் பலவிதமான சூழ்நிலைகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே உங்களுக்குள்ளே ஒரு நல்ல தெளிவு உண்டாக வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்களும் கிறிஸ்துவின் பிரியமுள்ள பிள்ளைகளாய் நீங்கள் சத்தியத்தை கேட்டு அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்பதை சொல்லி நாங்கள் எல்லாரும் விரும்புகிறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். தொடர்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவித்துக் கொள்ளுங்கள். அஹ் உங்களுடைய கேள்விகள் இருந்தாலும் அதை நீங்கள் பதிவிடுங்கள். உங்கள் சார்பாகவே நாங்கள் அநேக கேள்விகளை நாங்கள் கேட்கிறோம். இருந்த போதிலும் உங்களுக்கும் சில கேள்விகள் இருக்கும். அதை நீங்கள் உங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் பதிவிடுங்கள். தொடர்ந்து நீங்கள் அநேகருக்கு இந்த காரியத்தை சொல்லி சப்ஸ்கிரைப் செய்யும்படியாக நீங்கள் சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென்.